வணக்கம் அன்பு உள்ளங்களே, இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்க நீங்கள் எல்லாரும் அதிர்ஷ்டசாலிகள். இசை வரம் யூடியூப் சேனல் இது. நான் மகேஸ்வரன் தீவன், இசையமைப்பாளர். தொடர்ந்து பல நீண்ட காலமாக இசையில் பயணித்து கொண்டிருக்கிறேன். உங்களோட கதைப்பில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். என்ன பிரச்சனைன்னு சொன்னால், கீபோர்டை வாசிக்கிற நேரம், ஒரு பாட்டுக்கு ஒரு கீபோர்டை வாசிக்கிற நேரம், நீங்கள் நிறைய இணையதளத்து வாயிலாக நீங்கள் பல வீடியோக்களை பார்த்துருப்பீங்க. அவங்க எல்லாம் வந்து கீபோர்டில் பர்ஃபெக்ட் பியானோவில் வாசிச்சிருப்பாங்க, சில பேர் கீபோர்டில் வாசிச்சிருப்பாங்க, சில பேர் அந்த அந்த மிடி நோட்டாக வாசிச்சிருப்பாங்க. ஸோ இப்படியான வீடியோக்கள்லாம் பார்த்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிப்பீங்க. ஆனால் உண்மையாக நீங்கள் ஒரு keyboard player ஆகணுமெண்டா எந்த வழியில் போனால் உண்மையிலே நீங்கள் keyboard player ஆகலாமோ அதுதான் ஒரு பாட்டை கேட்டு வாசிக்கிறது. ஒரு பாட்டை கேட்டு உண்மையாக வாசிக்கிறேன்டா எப்படி வாசிக்கணும்? ஒரு பாட்டை ப்ளே பண்ணிட்டு நீங்கள் அதை வாசிக்கணும். அதுக்கு தேவையான ஸ்கில் என்னென்னு யோசிக்கணுமே தவிர, ஒரு படம் திரைப்படத்தில் ஒரு ஒன்று வெளியாகுது, அதில் ஒரு மியூசிக் ஒன்று வருது, அது உண்மையாக நம்மளோட கீபோர்ட் பயிற்சிக்கும் நம்மளோட விரலை வேகப்படுத்துறதுக்கும் கீபோர்டை வாசிக்கிறதுக்கும் அது உதவியாக இருக்கான்னு நம்ம யோசிக்கிறல. அந்த படத்தை நம்ம தியேட்டரில் பார்த்து வந்து உடனே அடித்து பார்க்குற நெட்டில் போட்டிருப்பாங்க, அதை பார்த்து வாசிக்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் வேறு வேறு இசையமைப்பாளர், சில இசையமைப்பாளர் பாட்டுகளை நீங்கள் வாசிச்சிங்கன்னா அந்த விரல்கள் பர்ஃபெக்டாக வராது. உங்களுக்கு வந்து எதிர்காலத்தில் இலகுவாக பாட்டை கேட்டு வாசிக்கிற ஒரு நுழையை டெவலப் பண்ணாது விடாது. ஸோ நான் இன்றைக்கு உங்களுக்கு தரப்போகிற பயிற்சியை பாருங்கள். ரெண்டமாக வந்து நான் ஒரு பாட்டை செலக்ட் பண்ணி அந்த பாட்டை நான் உங்களுக்கு வாசிச்சு காட்ட போகிறேன். ஸோ இதான் என்னுடைய பயிற்சி. நீங்கள் நிறைய வீடியோக்களை பார்த்துருப்பீங்க, ஆனால் இப்படி இருக்காது, இப்படி எவரும் செய்ய மாட்டாங்க. இப்போ நான் உடனடியாக பாருங்கள் உங்களுக்கே காட்டுறேன். அப்படி நான் இப்போ கம்ப்யூட்டரில் குரோம் ப்ரௌசர் ஆன் பண்ணி வச்சுருக்கேன். இதில் போயிட்டு தான் நான் செலக்ட் பண்ண போகிறேன் பாட்டை. என்ன எல்லாம் வருது. ஸோ நான் இதில் போய் ஒரு ஒரு பாட்டை செலக்ட் பண்ண போகிறேன். என்ன பாட்டு? சரி, ஒரு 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 இளையராஜா பாட்டு நடிப்போம். இளைய ராஜா சாங். நான் லைவாக தான் அடிக்கிறேன் பாருங்கள். இந்த பொய் விளையாட்டுலாம் நம்மகிட்ட இல்லை. அடித்த உடனே இப்போ நிறைய பாட்டுகள் வரும். அவரை பாட்டுகள் தான் ஏராளமாக இருக்குது. இதில் பார்த்தா இப்போ இதெல்லாம் மொத்தமாக இருக்குது. இதை ஒரு பாட்டை பார்ப்போம். தூக்கம் பெறவில்லையாட்டெலாம் இருக்குது. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டு வந்துருக்கு, விடுதலை படம், அது வேணாம். கொடியிலே மல்லிகைப்பூன்ற ஒரு பாட்டு வந்து தரி பாருங்கள். ஸோ இந்த பாட்டு நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். ஆறு தசம் ஒன்பது மில்லியன் வியூவாக இருக்குது. ஸோ இதை எப்படி நம்ம வாசிக்கிற, இதுதான் நம்மளோட இன்றைய டார்கெட். கேட்டு
மல்லியப்பூ மணக்கு
வந்து சும்மா நார்மலாகி ஒரு பாட்டை அடிச்சு எடுத்தீங்க பார்த்தீங்க, உங்களுக்கே புரியும். இதை நான் கீபோர்டில் வாசிக்க போகிறேன். கொடியிலே மல்லிகைப்பூ. ஏன்னா இந்த பாட்டெல்லாம் கொஞ்சம் வாசிக்கக்கூடிய பாட்டு, அதால நான் இதை செலக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ நீங்கள் பியானோ வியூவில் நான் கிளியராக காட்டுறேன் பாருங்கள். அந்த பாட்டுக்கு எப்படி வாசிக்கிறேன். ஏன்னா தொடர்ச்சியாக பாட்டை நான் அங்கே ப்ளே பண்ணேன்னா எனக்கு காப்பிரைட் விழுந்துடும். ஸோ இப்போ சிஸ்டம் எல்லாம் சிக்கலாக இருக்குது. ஸோ நான் வீடியோ நம்ம பியானோ வியூக்குள்ளே வருவோம், வாங்க வந்து பாருங்கள். நான் இப்படி தான் வாசிக்கிறேன். சில சில விஷயங்களை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணீங்களா நீங்கள் திறந்த சிறந்த ஒரு keyboard பிளேயராக வருவீங்க. ஸோ முதலாவது நாலேஜ், ஒரு பாட்டு கட்டு வாசிக்கிறதுல என்ன பிரச்சனை இருக்கு, அதை எப்படி தீர்த்து கொள்கிற, வாங்க நம்மளோட வீடியோக்குள்ளே போவோம். சரி, பாட்டை பார்ப்போம். இந்த பாட்டுக்கு வந்து நம்ம கீபோர்ட் ப்ளே பண்ணுறது கொஞ்சம் திரும்ப ப்ளே பண்ணி பார்ப்போம்.
கொடியிலே
இங்கே பாருங்க, நான் வாசிக்குள்ள எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுனா ஈஸியா. மல்லிகைப்பூ மணக்குது. அப்போ இங்கே பாருங்க, இது இது ஒரு ரெண்டு மூணு விஷயம் தான். கொடியிலே கோ கோ கொடியிலே கொடியிலே டன் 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 டன். ஸோ இப்படி தான் அந்த பாட்டு வருது. ஸோ இதை கேட்டு பார்த்தாலும் தெரியும், ஏன்னா அதை ப்ளே பண்ணால் காப்பிரைட் விழும். கொடியிலே மல்லிகைப்பூ மணக்குது மணக்குது. அப்போ கொடியிலே ஓ கொடியிலே மல்லிகைப்பூ மணக்குதே, கொடியிலே மல்லிகைப்பூ மணக்குதே. அடுத்தது எடுக்கவா எனக்கரா. இது என்னடா இதை நாங்கள் ஏன் இப்படி வாசிக்கிறோம்னா, இது ஏற்கனவே வாசிச்சு பழக்கப்பட்ட கை, அதால இந்த பாட்டை தொட முதலே பாட்டு வந்துடும். இது கோட்ஸ்ன்னு உண்டு ஒரு விஷயம் இருக்கு. கொடியிலே மல்லிகைப்பூ மணக்குதே. பாருங்க, நோட் வெரி டிஃப்ரெண்ட். இது இளையராஜா கம்போசிங் எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். இப்படியான விஷயங்களை வாசிக்கணும் நம்ம டெவலப் ஆகும். பாருங்களா, கொடியிலே இந்த கையை விட்டுருங்க, இது நீங்க ஸ்டார்ட் பண்றாங்க உங்களுக்கு தேவைப்படாது. கோட்ஸ் சொல்ற விடுங்க, நான் வாசிக்கல. கொடியிலே மல்லிகைப்பூ மணக்குதே கொடுக்கவா எனக்கா. அப்ப இந்த பாட்டுல நீங்க அங்கால ஃபுல்லா வாசிக்கணும்னு நினைக்காதீங்க. இந்த இவ்வளவு விஷயத்தையும் இப்படி வாசிக்கிறன்றதான் யோசிங்க. எல்லாருமே இப்படி ரிப்பிள் அதுதான். இப்போ இந்த கீபோர்டு இந்த பாட்டை வாசிக்கக்குள்ள நீங்க இந்த வீடியோ கவனிங்க, ஸ்டில்லா பாருங்க, நான் சொல்ற எக்ஸ்பிளைனை கொஞ்சம் பாருங்க. இவ்வாறு கோடியிலே இதான் நீங்க திரும்ப திரும்ப பார்க்கணும். மல்லிகைப்பூ மணக்குதே மானே கொடுக்கவா, ஒரு நோட் கீழே போகுது, கொடுக்கவா, சத்தம் குறை. அடுத்து இங்க பாருங்க, இப்போ பாருங்க, நான் இந்த மாதிரி படிப்பிக்கிறேன், இவரும் படிப்பிக்க மாட்டாங்க. இப்போ என்ன பிரச்சனைண்டா, டெவலப் ஆன ஆக்கள் ஒருவர் இந்த சூட்சுமங்களை சொல்லி தருவாங்க. பாருங்களா, ஒரு கோட் கொடியிலே டிங் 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 டிங். ஸோ இங்கே தான் அங்கே நோட் ஆரம்பிக்கிற இடம். அப்போ இந்த இடத்த பாட்டை பிள்ளை கொண்டு ஒன்று தெரியும் பாருங்க. திரும்ப பாருங்க,
மல்லி கொடியிலே.
கொடியிலே இப்போ கொடியிலே மல்லிகைப்பூ மணக்குதே. அடுத்தது நான் பாஸ்டாக வாய்ச்சா நீங்கள் ப்ளே பண்ணி மெதுவாக பாருங்க. நம்மகிட்ட விளையாட்டுன்னா இந்த இந்த keyboard player எப்படி வாய்ச்சி கொண்டு ரெக்கார்ட் பண்ணி அவங்க நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி போட்டு வாய்ச்சி போட்டு டியூட்டோரியல் போடுற மாதிரி இல்லை. இது என்ன நடக்குன்றதை பாருங்க. ஒரு பாட்டை கேட்குறோம், அதை கையை குத்துறோம், வாசிக்கிறோம். கை குத்துற இடம் டி நோட். இந்த பாட்டை நீங்கள் போய் ஆன்லைனில் செக் பண்ணி பாருங்க. notes வந்து டி மைனர்ன்ற கோட்ஸ் இருக்கும். டி மைனர்னா என்ன? இங்கே பாருங்க, டி இருக்கி, டிக்கு இடையில ஒன்று ரெண்டு ரெண்டு நோட் இருக்கு. அப்புறம் அடுத்தது வருது, அதுக்கப்புறம் ஒன்று ரெண்டு மூன்று நோட் வருது வருது. அப்போ முன்னுக்கு ரெண்டு பின்னுக்கு மூன்று நோட் இப்படி வார நேரம் இது வந்து டி மைனர். இதை இந்த ஸ்கேல் பேஸாக சொல்கிறேன்டா ஒன்று மூன்று அஞ்சு ஒன்று அப்புறம் ஒன்று, இந்த ரூட்டில் போனால் ஒன்று ஒன்று ரெண்டு மூன்று ஒன் த்ரீ ஃபோர் ஃபைவ். அதாவது இந்த ஸ்கேல்ன்ற வார நோட்டில் ஸ்டார்ட் பண்ணுற நோட்லேருந்து எத்தனை எத்தனை நம்ம நசிக்கிறோம் போடு ப்ளே பண்ணுறோம் வச்சு கொண்டு தான் ஒன்று, இந்த ஒன்றுலேருந்து பாருங்கள், ஒன்று ரெண்டு மூன்று, இது ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு. ஸோ ஒன்று மூன்று அஞ்சு, இதுதான் மைனர் கோட். சரியோ? அப்போ அதே மாதிரி ஈஸியாக கண்டுபிடிக்கணும். குத்துற கைக்கிடையில் முதலாவது ரெண்டாவது விரலுக்கு இடையில ஒரு நோட்டு ரெண்டு நோட்டு இருந்தால் முன்னுக்கு அது மைனரை குறிக்கும். அதே நேரம் சில பின்னுக்கு மூன்று நோட்டு இருக்கும். முதல் கை விரலுக்கு இடைவெளி ரெண்டும் பின் கை விரலுக்கு இடையில மூன்று நோட்டு இருக்கும், அது மைனர். அதே நேரம் ஒரு நோட் முன்னுக்கு வார நோட்டில் ஒன்று ரெண்டு மூன்று முன்னுக்கு இருந்து பின்னுக்கு ரெண்டு இருக்கும், அது பேர் மேஜர். மைனருக்கு மேஜர் உள்ள வித்தியாசமாக தான். ஸோ இதை பேஸ் பண்ணி தான் வருது. இந்த கோட்ஸை விடுங்க. இப்போ பாருங்க, கொடியிலே மல்லிகைப்பூ மணக்குது. அடுத்த கோட்ஸ். அப்போ நீங்கள் எந்த எந்த டியூட்டோரியல் வீடியோ நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா குயிக்காக ஈஸியாக வாசிப்பீங்க. என்னட்ட நான் பழக்க நாங்கள் மிக விரைவாக வாசிச்சிருக்காங்க, பாட்டை கேட்டு வாசிக்கிற அளவுக்கு வந்திருக்குது. ஸோ இதுதான் பெரிய விஷயமே இல்லை. பாருங்க, இதே பாட்டை இப்போ நான் இங்கே பாருங்க, இங்கே உங்களை தான் பார்த்து இங்கே இங்கே பார்த்து கொண்டு நான் இந்த திராய் வரம்பா ஒரு கட்டை, இந்த கட்டை இந்த கட்டை சாரி அதே கட்டை தந்துவிட்டீங்கன்னா சரி, இந்த கட்டை இந்த கட்டையிலேருந்து இதே பாட்டை வாசிச்சு பார்ப்போமே. நான் பிள்ளையா பொய்யா ஏமாற்றி ப்ராக்டிஸ் பண்ணி வாசிக்கிறேன்டா, நான் பிள்ளையா இப்போ எந்த கட்டை வாசி நினச்சிட்டீங்கன்னு நான் தெரியாது. ஆனால் திராவி பார்த்து நான் கண்டுபிடிப்பேன். பட் உங்களுக்காக பார்க்குறேன். இது ஏ மை இது அப்போ அந்த மைனரில் பாட்டு வரும். ஏன்னா ஏ மைனரில் வாசிச்சாலே அந்த பாட்டு வரும். இதில் நீங்கள் இந்த கையை எப்படி பயன்படுத்துறது, எப்படி அவர் வேறு ஒரு நோட்டில் வாசிக்கிறான்னு யோசிங்க. முதல்ல ஒரு ஞானம் பிறக்கும், அதுக்கப்புறம் இந்த வாசிக்கிற முறை உங்களுக்கு மேலோங்கும். ஸோ இதில் இருக்க விஷயம் அவ்வளோதான். இந்த பாட்டை அப்படியே டெவலப் பண்ணி நம்ம நிறைய வாசிச்சு போகலாம். பட் அது விஷயம் இல்லை. நம்ம வாசிக்கிறது கண்ட உண்டான பிரச்சனை என்ன, ஏன் வாசிக்கல இருக்கு, இதுதான். நீங்கள் ஏகப்பட்ட வீடியோஸ் நெட்டில் இருக்கீங்க, போய் பாருங்க. ஆனால் இதே மாதிரி எவருமே ஒரு பாட்டை போட்டு வாசிச்சு காட்ட மாட்டாங்க. காட்டலாம், ஆனால் காட்ட மாட்டாங்க. ஒரு ஏஆர் ரஹ்மான் காலேஜ் வச்சிருக்கிறாரு, அவர் காசு வாங்கி தானே படிப்பிக்கிறாரு. ஓகே, நிறைய காசு வாங்கலாம், எனக்கு தெரியல. நாங்கள் எல்லாம் வந்து இந்த யூடியூப்ல போடுறோம், இதால் எங்களுக்கு என்ன பெருசாக வந்துட போகுது? இப்போ அதான் பெரிய அவங்களோட மக்கள் எல்லாம் இப்போ ஒரு இசையமைப்பாளர்னா அவரோட மக்கள் எல்லாம் நல்லா தானே வாசிக்கிறாங்க, அவங்களெல்லாம் சொல்லிக் கொடுக்குறாங்க. அதே மாதிரி அவங்களுமே நமக்கு ஒரு யூடியூப் வீடியோவை சேனலை ஓப்பன் பண்ணி சொல்லித்தர முடியாது, சொல்லித்தர மாட்டாங்க. ஏன்னா அவங்க பிரபலியமாக இருக்கிறார்கள், இப்படியான விஷயம் செய்கிற நேரம் அவங்களுக்கு அது சரியா அறியாதுன்றால நாங்கள் தான் சொல்லித்தர முடியும். நாங்கள் இசையமைப்பாளர் பெரிய அளவில் வரல, பெரிய அளவில் வந்தால் நாங்களும் சொல்லித் தருவோம் மாட்டோம், எங்களுக்கு தெரியாது. பட் நான் சொல்கிறேன். ஓகே, இந்த வீடியோவில் உங்களோட அபிப்பிராயத்தை சொல்லுங்கள், கட்டாயமாக நான் எதிர்பார்க்குறேன். இந்த வீடியோவை பார்த்தா உங்களுக்கு தெரியும் ஏதோ ஒரு ஏதோ ஒரு விஷயம் இதில் இருக்குது என்று புரிஞ்சு கொண்டா சரி, அதான் அதில் இருக்கிற விஷயம். சரியோ? எந்த கதையும் இல்லை, எந்த மாதிரி இப்படி சொல்லிக் கொடுக்குற ஆக்களும் இல்லை, சொல்லிக் கொடுத்த ஆக்களும் இல்லை. ஹியரிங் இன் தமிழ்னு சொல்லி நீங்கள் மியூசிக் வீடியோ அடிச்சீங்கன்னா எந்த வீடியோ தான் முதலாவதாக முதல் வரும். இப்போ அந்த வீடியோலாம் எல்லாம் நான் அழிப்படுத்தி நான் திரும்ப தான் ஒர்க் அவுட் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். ஸோ உங்களோட ஆதரவு எந்த அளவில் இருக்கோ அந்த அளவுக்கு வீடியோஸ் வரும். ஸோ இணைந்திருந்த உங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.